வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளரசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சுக்குமமாக எழுந்தருளி 27/6/2024 வியாழக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். எவ்வுயிருக்கும் தோன்றுதற்கு ஏற்றதொரு திருவழியாய் வல்லமையாய் பெண்ணினத்தை வடிவமைத்தான் அற்புதமே என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள். எல்லையற்ற பேராற்றலான இறையின் திருவுள்ளம் என்ன, எவ்வுயிரும் தோன்றுவதற்கு ஏற்றதொரு திருவழியாய் வல்லமையாய் பெண்ணினத்தை வடிவமைத்தான் அற்புதமே, வாழுகின்ற மக்கள் வளமடைந்தோர் எத்தனை பேர் என்று ஒரு பாடலும் சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாடல்ல, பெண்ணினத்தின் பெருமைதனை உணர்ந்தே உள்ளேன், பேருலகில் வாழுகின்ற மக்கள் எல்லாம் பெண்ணினத்தின் அன்பளிப்பே எனில் வேறு என்ன பெருமை இதைவிட எடுத்துச் சொல்ல, பெண்ணினத்தின் இயல்பு பெற்ற மக்கள் தம்மை பிறர் உலக்க சம்மதியார் மனம் ஒவ்வார், பெண்ணினத்தின் விடுதலைக்கு இந்த தியாகம் பேருலக அமைதிக்கும் அவசியமாம் என்று சாமிஜி கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. இந்த உலகம் முழுவதும் உள்ள மக்கள் தொகையில பாதி ஆண்கள் பாதி பெண்கள். இந்த பாதி ஆண்களை ஈன்றெடுத்தவங்க பெண்கள். பெண்மை இயல்பாகவே அந்த தெய்வீக தன்மை உள்ளது, சிறப்புடையது. அந்த பெண்மைக்கு ஒவ்வொரு ஆணும் மதிப்பளித்து மதிப்பு கொடுத்து வாழும்போதுதான் இந்த உலகம் முழுவதும் மகிழ்ச்சியாக வாழ முடியும். விவேகானந்தர்கிட்ட ஒருத்தர் போய் இந்த பெண்மையை பற்றி இவ்வளவு உயர்வாக பேசுறாங்களே மகான்கள் எல்லாம் என்று சொல்லி சொல்லும் பொழுது விவேகானந்தர் வேற ஒன்றும் சொல்லல. ஒரு 2 கிலோ இருக்கிற அளவுக்கு ஒரு வெயிட்டுள்ள கல்லை எடுத்து அவருடைய வயிற்று பகுதியில கட்டி விட்டுறாரு. இதை நீங்க ஒரு நாள் வைத்திருந்து பாருங்க என்று சொல்லி சொல்லும் பொழுது அந்த நபர் ஒரு மணி நேரம் கூட அதை வைத்திருக்க அவர் விரும்பல. அப்போ அந்த நபருக்கு அதனுடைய சிறப்பு என்ன என்பதை விவேகானந்தர் உணர்த்துறார். தான் பெற்ற குழந்தைகளை தன் தாய் கூட வளர்ப்பதை விரும்ப மாட்டார்கள். சூழ்நிலை காரணமா அவங்களால முடியாத கட்டத்துல ஒரு சிலர் விதிவிலக்காக ஒத்துக்குவாங்களே ஒழிய மற்ற எல்லா பெண்களும் தான் பெற்றெடுத்த குழந்தைய அவங்களே வளர்ப்பதுதான் அதை சிறப்பாக அவங்க பணியாக ஏற்றுக்கொள்றாங்க.
பெண்ணின் பெருமை என்ற தலைப்புல சாமிஜி நமக்கு எண்ணற்ற விளக்கங்களை கொடுத்திருக்கிறாங்க. சாமி சொல்லும் போது சொல்லுவாங்க, மன மேடையில பெண்களை தாரவார்த்து கொடுக்கிறது என்ற ஒரு நிகழ்ச்சி இருக்கு. அந்த நிகழ்ச்சி எவ்வளவு கொடுமையானது என்று அந்த பாடல் வரிகள்ல சொல்றாங்க. மணவினை நிகழும் போது மகள்தனை பெற்றோர் நிறுத்தி கணவன் என்றொருவனுக்கு கையினில் நீரை வார்த்து பணமதை ஈன்றோ பெற்றோ பலர்கால தத்தம் செய்வார். குணமனம் நிலை கண்டோரும் இதை கொடுமை என்று எண்ணவில்லை என்று சாமிஜி நமக்கு சொல்லுவாங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? பெண்மை என்பது அவங்க ஆண்களுக்கு நிகராக அல்ல, அதை விட உயர்வானவங்க, தெய்வீக தன்மை உள்ளவங்க என்பதை ஒவ்வொரு ஆணும் உணர்ந்து வாழும்போதுதான் நம் மனித குணம் மகிழ்ச்சியாக இருக்கும். சாமி ஒவ்வொரு முறையும் வெளிநாடு பயணம் போகும்போது டெல்லி போய் அந்த நிகழ்ச்சிகளை நடத்திட்டு அங்கிருந்து தான் அவங்க டெல்லி போவாங்க. அப்படி ஒரு முறை சுதந்திரத்துக்கு பின்னாடி அவங்க சாமிஜி வந்து போகும்போது எப்பவுமே அந்த ஒரு அன்பர் வீட்டில் தங்கியிருப்பாங்க. பெரிய வீடு, பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்கு. எல்லாரும் தொழிலதிபர்கள், அரசியல்வாதிகள்லாம் வந்து சாமிஜிகிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போவாங்க. அன்றைய தினமும் நிறைய கார்கள்லாம் வருது. சாமிஜி அந்த பார்க்கில் அமர்ந்திருக்கிறாங்க. நேரா வந்த உடனேயும் அந்த மினிஸ்டர் செக்ரட்டரியேட்ல இருந்து ஒரு ஃபைல் ஒன்று கொண்டு வராங்க. சாமி, இந்த சட்டத்தை நாங்க பாராளுமன்றத்தில் இன்றைக்கு பாஸ் பண்ண போறோம், இதற்கு நீங்க ஆசீர்வாதம் கொடுக்கணும் சாமிஜி என்று சொல்லி அவர்கிட்ட கொடுக்குறாங்க. அப்போ சாமி அதை வாங்கி பார்க்கறாங்க. அதுல உள்ள அந்த சட்ட முன்வடிவ சாமிஜி வந்து படித்த உடனே அவர் உடனே நடந்தது. அப்போ வந்திருக்கக்கூடியவங்களுக்கு புரிய வைக்கணுங்கிறதுக்காக வேண்டி சாமிஜி என்ன சொல்றாங்க, இந்த சட்டம் பாஸ் பண்ண போறீங்க, இதுல ஒரே ஒரு வரி மட்டும் சேர்த்துக்க முடியுமா என்று கேட்கிறாங்க. வந்தவங்க அவ்வளவு பேருமே சேர்த்துக்கிற சொல்லுங்க சாமிஜின்னு. ஆண்கள் இறந்தா பெண்கள் உடன்கட்டை ஏறணும்னு சொல்லி இதுல சட்டம் பாஸ் பண்ண போறீங்க, பெண்கள் இறந்தா ஆண்கள் உடன்கட்டை ஏறணுங்கிற அந்த ஒரு வரியை மட்டும் சேர்த்துக்கங்க என்று சொல்லி சொல்லும் பொழுது வந்தவர்கள் எல்லாம் செய்த தவற புரிந்து கொண்டு கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே விலக ஆரம்பிச்சிட்டாங்க. அதன் பிறகு சாமிஜி வந்து காப்பு வாழ்த்து கொடுத்து அந்த சட்டம் வந்து பாராளுமன்றத்துக்கே போகாத அளவுல, அது நிறைவேறாத அளவுக்கு அவங்க வாழ்த்து காப்பு கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு சாமிஜி வந்து மதிப்பு கொடுத்து பெண்களுக்கு எந்த அளவுக்கு நாம வாழ்றோமோ அதுதான் நம்முடைய முன்னேற்றம் என்று சொல்லுவாங்க. இதை உணர்ந்து பெண்மைக்கு மதிப்பு கொடுத்து வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.